Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெண்டு ஸ்வீட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் ஸ்வீட் ரெசிபி பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
நம்ம நார்மலாக வீட்டில் வந்து பாதுஷா செய்ய மாட்டோம். லட்டு, மைசூர் பாக்கு அந்த மாதிரி ரெசிபி தாங்க செய்வோம். இந்த மெத்தடில் ஈஸியாக நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஜூஸியான பாதுஷா, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், கடைகளில் வாங்குற மாதிரியே இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்கும் போது தாங்க நம்மளுக்கு நல்லா ஜிலேபி வந்து உப்பி வரும். இப்போ இதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்துட்டு நம்ம எடுத்து இந்த மாவை பிடிச்சு பார்க்கும்போது இந்த பக்குவத்தில் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பத்தலைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு லேயர் மாதிரி வரும், அந்தளவுக்கு மட்டும் நீங்கள் பிசைஞ்சால் வந்து உங்களுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த லேயர் மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறோம். நீங்கள் நார்மலாக பிசைஞ்சு எடுக்கும்போது உள்ளே வந்து இந்தளவுக்கு ஜூஸினஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி லேயர் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ரெட் கலர் வந்து ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாடி இதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா திக்காக ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வருங்க. அந்தளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அதிக குவான்டிட்டி செய்யும்போது நீங்கள் ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்து நீங்கள் பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாது. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு மாவு கொஞ்சம் நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். லேயரும் நல்லா இதாக இருக்குது. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் அதிகமாக பெருசாகி வருங்க, நம்ம வந்து பேக்கிங் பவுடர் போட்டுங்காட்டி. அதனால் சின்ன உருண்டையாக நீங்கள் வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து சென்டரில் ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்த மாவோட அளவுக்கு பத்து பாதுஷா வரும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு மரக்குச்சி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு லைட்டாக பபிள்ஸ் வர மாதிரி இருந்தாவே கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து அதிகமாக காயக்கூடாது. இதை வந்து போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்தது, இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ இது ரெண்டு சைடும் வெந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், போட்டதை விட இப்போ நல்லா பெருசாகி வந்திருக்கு பாருங்கள். அதனால் நீங்கள் பிடிக்கும்போது சின்ன சின்ன பாதுஷா வர மாதிரி பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் லைட்டாக இந்த சிரப்பை மேலே இது பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திரும்ப ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இன்னுமே ஜூஸியாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு சைடும் அஞ்சு நிமிஷம் வந்து வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்வீட் ரெசிபி பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான குலோப் ஜாமுன் ரெசிபி வீட்டில் நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் அரை லிட்டர் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்காகிற வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, நல்லா மணம் வரும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. சிறு சிறு கட்டிகள் வரும், அதை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மெஷரிங் அளவு எந்த கப்பால் அளந்தெடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுலையும் அளந்தெடுத்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு பேக்கிங் பவுடர், மில்க் பவுடர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம வந்து காய்ச்சி வச்ச பாலை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க குலோப் ஜாமுன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி சப்போஸ் உங்களால் இந்த மாதிரி நல்லா சுண்டை காய்ச்ச முடியல அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளோட பால் அடை மட்டும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக அதில் பால் சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பாலும் கரெக்டாக இருந்துச்சுங்க, எதுவும் மிச்சம் எதுவும் ஆகலை. மாவுக்கும் பாலுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிராக் எதுவும் வராது, விரிசல் இல்லாமல் வரும். நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து ஷேப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உருண்டையாகவும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த ஷேப்பில் வந்து செஞ்சு எடுக்கிறேன். கோதுமை மாவு குலோப் ஜாமுன் காட்டி இந்த மாதிரி செஞ்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஜீரால ஊறி வரும்போது உள்ளே எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக சூடாகக்கூடாதுங்க. கொஞ்சமாக சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குலோப் ஜாமுன் உருண்டைகளை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடையாது, விரிசல் அதிகமாக வராது. நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா விரிசல் வராதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நல்லா செவந்து வரணும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா ஒரே மாதிரி செவந்து வந்ததும் இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இதுக்கு பதம் தேவையில்லைங்க. முதல்ல இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த குலோப் ஜாமுனை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கோதுமை மாவு குலோப் ஜாமுன் காட்டி கொஞ்சம் கொதித்து வந்தால் தான் ஜீரா வந்து நல்லா உள்ளே இறங்கி வரும். நம்ம நார்மல் குலோப் ஜாமுனை இந்த மாதிரி கொதிக்க வைக்க மாட்டோம். நம்ம வந்து ஜீராக்குள்ளேயே போட்டுருவோம். கோதுமை மாவுங்காட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக உள்ளே இறங்கிக்கும். இப்போ இது அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல் நைட்டு வந்து இதை வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கு அடுத்த நாள் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.